அழகும் ஆபத்தும் மிகுந்த கொடைக்கானல் குணா குகைக்கு குவியும் சுற்றுலா பயணிகள். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் சுற்றுலா தலமான கொடைக்கானல் உள்ளது. தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து தினம்தோறும் சுற்றுலா பயணிகள் அதிகளவு வருகின்றனர். சுற்றுலா பயணிகளை அதிகளவில் கவரும் பூங்கா, நட்சத்திர ஏரி, கோக்கர்ஸ் வாக், தூண்பாறை, மாயர் பாயிண்ட், குணா குகை, பைன் ஃபாரஸ்ட், சூழல் சுற்றுலா தலம், ஏரி என பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கொடைக்கானல் வனத்துறைக்கு கட்டுப்பட்ட குணா குகை பகுதியில் மலையாள படமான மஞ்சுமல் பாய்ஸ் எடுக்கப்பட்டு தற்போது கேரளா, தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் வெளியானதை தொடர்ந்து குணா குகையின் வரலாறு மற்றும் எதனால் தற்போது வரை குகை பகுதிக்கு யாரையும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது குறித்து வீடியோ வெளியாகி வருகிறது. குணா குகை என்று தற்போது அழைக்கப்படும் குகைக்கு ஆங்கிலேயர்களால் சாத்தானின் சமையலறை என்று அழைத்து வந்துள்ளனர். 1921ஆம் ஆண்டு அமெரிக்கால PS ward என்பவரால் மூன்று பாறைகள் தனித்தனியாக உள்ள தூண் பாறைக்கு பின்புறம் 20க்கும் மேற்பட்ட தனித்தனி பள்ளங்களாக பிளவுகளாக இதன் வழியாக சென்றால் இருண்ட குகை பகுதி, அதில் எப்பொழுதும் கேட்கும் வௌவால் சத்தம், ஆங்காங்கே சூரிய ஒளியில் ஊடுருவல், குகைக்குள் மாயமான அமைதி, யாரும் உடனடியாக பார்த்து செல்ல முடியாத குகையை காரணத்தால் டெவில்ஸ் கிச்சன் என்று ஆங்கிலேயர்களால் அழைத்து வந்தனர். குகைக்கு யாரும் செல்ல முடியாமல் குகையை அனைவரும் மறந்து போன நிலையிலும் கடந்த 34 வருடங்களுக்கு முன்பு நடிகர் கமல்ஹாசன் குணா என்ற படத்தின் மூலம் கொடைக்கானலில் ஆபத்தும் அழகும் உள்ள குகையை வெளி உலகத்துக்கு சினிமா மூலம் அறிமுகப்படுத்தினார். அப்பொழுது முதல் டெவில் கிச்சன் என்று அழைக்கப்பட்ட குகை குணா குகை என்று பெயர் மாற்றம் அடைந்து சுற்றுலா பயணிகளும் குகையை காண்பதற்கு ஆர்வத்துடன் சென்றனர். குகை அருகே மிகப்பெரிய பள்ளங்கள் அதிகளவில் இருந்ததால் ஆபத்தில் சிக்கி இளைஞர்கள் பலர் உயிரிழந்தனர். இதையடுத்து 2012ஆம் ஆண்டு வனத்துறை மூலம் குணா குகைக்கு செல்வதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்டு குகைக்கு செல்லும் பாதையும் அடைக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளும் குகைக்கு செல்லும் பாதையில் இப்போது போட்டோ செல்ஃபி எடுத்து செல்லுகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மஞ்சுமல் பாய்ஸ் என்ற படம் எடுப்பதற்கு கொடைக்கானல் வனத்துறை அனுமதி அளித்து அந்த படம் தற்போது வெளியாகி குணா குகையை மீண்டும் சுற்றுலா பயணிகளிடம் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. தற்போது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள், கேரளா சுற்றுலா பயணிகள் என அனைவரும் குணா குகை பார்த்து அதில் போட்டோ எடுக்க வேண்டும் என்று அதிக அளவில் இப்பகுதிக்கு வருகின்றனர். வனத்துறை நுழைவு கட்டணம் மட்டும் வசூல் செய்து கொண்டு குகைக்கு யாரையும் அனுமதிப்பது கிடையாது. குகைக்கு செல்லும் முன்பு அடைக்கப்பட்ட கம்பிக்கு முன்பே போட்டோ எடுத்துக்கொண்டு திரும்ப வேண்டும். கம்பிக்கு முன்பு போட்டோ எடுப்பதற்கு குணா குகை நுழைவு கட்டணம் என வனத்துறை வசூலும் செய்கிறது.
சினிமா படப்பிடிப்புக்கு அனுமதி அளித்த வனத்துறை சுற்றுலா பயணிகள் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக குகைக்கு செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் குணா குகைக்கு நுழைவு கட்டணம் வசூல் செய்யக்கூடாது. தற்போது அதிகளவு கேரள இளைஞர்கள் பொதுமக்கள் குணா குகைக்கு வரும் நிலையில் தொடர்ந்து குணா குகையை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். ஆங்கிலேயர் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட குகைக்கு தற்போது வரை செல்ல முடியாத ஒரு அவல நிலையை வனத்துறையினர் அப்படியே ஏற்படுத்தியிருப்பது சுற்றுலா பயணிகளிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நுழைவு கட்டணம் வசூல் செய்யும் கட்டணத்தில் குகைக்கு செல்வதற்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.